மக்கள் ஏறி செல்வதற்கு லிஃப்ட்டும் அதன் எஸ்கலேட்டரும் கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த கலாச்சார மையத்து இது மாத்திரமல்ல, நம்முடைய அந்த காலத்தில் நம்முடைய பெற்றோர்கள்லாம் பாவித்த அம்மிக்கல், அந்த உரல், இது எல்லாமே அங்கே வைக்கப்படவிருக்கின்றன. இதெல்லாம் காலப்போக்கில் மறைஞ்சு போயிடுச்சு. என்ன நம்ம பாவிச்சன்றதெல்லாம் இப்போ உள்ள சரி தெரியாது. பத்துமலையில் ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானம் கலாச்சார மையம் கட்டியுள்ளது. அது நீங்கள்லாம் பார்த்தீங்க. அந்த கலாச்சார மையத்தினுடைய வேலைகள் 80% முடிந்துவிட்டது. இப்பொழுது மக்கள் ஏறி செல்வதற்கு லிஃப்ட்டும் அதன் எஸ்கலேட்டரும் கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இது முடிவதற்கு 2 மாத காலமாகும். இது முடிந்தவுடன் இந்த கலாச்சார மையத்தினுடைய திறப்பு விழா மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படும். இந்த கலாச்சார மையம் கட்டுவதற்கு நம்முடைய முன்னாள் பிரதமர் நஜீப் துன் ரசாக் அவர்கள், டத்தோஸ்ரீ நஜீப் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது பத்துமலைக்கு தைப்பூச உற்சவத்திற்கு வருகை அளித்திருந்தார்கள். அந்த நேரத்தில் இந்த கோரிக்கையை நான் வைத்தேன், இப்போ ஒரு கலாச்சார மையத்தை கட்டப்போகிறேன் என்று. அதற்கு உடனடியாக அவர் மறுக்காமல் அந்த தைப்பூசத்திலேயே இந்த கலாச்சார மையம் அமைவதற்கு 2 மில்லியன் நிதியை நமக்கு வழங்குவதாக தெரிவித்து அந்த தொகையும் நமக்கு தந்துள்ளார்கள். அதே நேரத்தில் தேவஸ்தானமும் தங்களுடைய இருப்பு நிதியிலிருந்து மேலும் 2-3 மில்லியன்களை சேர்த்து ஏறக்குறைய இப்பொழுது 5 மில்லியன் வெள்ளி செலவிலே அந்த 2 காம்ப்ளெக்ஸ்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. ஒன்றில் கலாச்சார மையம், மற்றொன்றில் கல்யாண மண்டபம், சிறு சிறு நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்காக நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது இந்த கட்டடம் வெகு விரைவில் இடிக்கப்பட்டு உடைக்கப்பட்டு அங்கு ஒரு மாபெரும் 3000 பேர் அமரக்கூடிய மண்டபம் சகல வசதிகளுடன் தேவஸ்தானம் கட்டப்படவிருக்கின்றது. அதற்கான அடிக்கல் நாட்டு வேலைகள் இன்னும் ஓரிரு மாதங்களிலே நடைபெறும். இந்த கலாச்சார மையம் நம்முடைய இந்திய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கின்ற வகையில் அங்கு அமையவிருக்கின்றது. உதாரணமாக இங்கே பார்க்கின்றீர்களே இந்த படம், இந்த பாருங்கள், இந்த படம் பரதநாட்டியம். இந்த பரதநாட்டியம் இதே மாதிரி 13 படங்கள் இந்தியாவிலிருந்து நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். இதில் ஆங்கிலத்திலும் தமிழிலும் பரதநாட்டியம் என்றால் என்ன என்று பொறிக்கப்பட்டிருக்கின்றது.
இது மாதிரி படங்கள் இந்த கலாச்சார மையத்திலே வைக்கப்படும். மொத்தம் சித்திரை வேலைகள் கூடிய மண்டபம். அதே நேரத்தில் நம்முடைய பழங்கால சிலைகள், சிற்பங்கள், இந்த வாத்தியங்கள் கூட போதாது. மீதம் என்னென்ன வாத்தியங்கள் தேவைப்படுகின்றதோ அதை தேவஸ்தானம் வாங்கி அந்த கலாச்சார மையத்திலே வைப்பதற்குரிய ஏற்பாடை செய்யவிருக்கின்றது. இந்த கலாச்சார மையத்து இது மாத்திரமல்ல, நம்முடைய அந்த காலத்தில் நம்முடைய பெற்றோர்கள்லாம் பாவித்த அம்மிக்கல், அந்த உரல், இது எல்லாமே அங்கே வைக்கப்படவிருக்கின்றன. இதெல்லாம் காலப்போக்கில் மறைஞ்சு போயிடுச்சு. என்ன நம்ம பாவிச்சன்றதெல்லாம் இப்போ உள்ள சரி தெரியாது. எல்லாம் மிக்சி கிக்ஸி போட்டுட்ருக்காங்க. இந்த அம்மிக்கல், உரல் இதெல்லாம் மறந்து போச்சு. இதெல்லாம் நம்ம வந்து இந்த ஆட்டுக்கல் இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம், எல்லாம் வந்துடுச்சு. இதெல்லாம் ப்ளேஸ் பண்ணி அப்புறம் சிற்பங்கள், சிலைகள் எல்லாமே அங்கே வடிக்கப்பட்டு அங்கே ஒரு அழகான ஒரு கலாச்சார மையம் அமையவிருக்கின்றது. அங்கே ஒரு சிறு மண்டபம் கூட இருக்கின்றது, ஸ்டேஜ் இருக்கின்றது. சிறு சிறு நிகழ்ச்சிகள், வெளியிலேருந்து வரக்கூடிய நடனம், நம்ம பாட்டு கச்சேரிகள்லாம் அங்கே நடைபெறும். எக்ஸிபிஷன், இன்னொரு பக்கம் எக்ஸிபிஷன். இங்கே எப்படி இந்தியர்கள் வந்தார்கள், அந்த படங்கள், பழைய பத்துமலை, இப்போது இருக்கின்ற பத்துமலை, அந்த சரித்திரமெல்லாம் அந்த எக்ஸிபிஷனிலே நடத்துவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளையும் தேவஸ்தானம் செய்து வருகின்றது. இன்னும் 2 அல்லது 3 மாதங்களில், காரணம் அந்த வேலைகள் முடிந்த பிறகு அந்த திறப்பு விழா வெகு சிறப்பான முறையிலே நடைபெறும். இந்த கலாச்சார மையத்தில் அமையவிருக்கின்ற அந்த மையத்திற்கு தேவையான வாத்திய கருவிகளை நன்கொடையாக நான் கேட்டு நம்முடைய தூதர்களிடம் நான் அணுகினேன். அவர்களும் தருவதாக சொல்லி அந்த பொருட்களை இப்பொழுது வாங்கி நமக்கென்று அன்பளிப்பு செய்தார்கள். அவர்களுக்கு தேவஸ்தானத்தின் சார்பில் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய தூதரகம் மற்றும் நம்முடைய தேவஸ்தானம் மேற்கொள்கின்ற எல்லா நடவடிக்கைகளுக்கும் அவர்களும் ஆதரவும் ஒத்துழைப்பும் தருகின்றார்கள். நாமும் அவர்களுக்கு ஒத்துழைப்பும் ஆதரவும் தருகின்றோம். நமது மாரியம்மன் கோயில் தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட கோட்டுமலை பிள்ளையார் கோயிலினுடைய கும்பாபிஷேகம் அடுத்த ஆண்டு ஜூன் மாதத்தில் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்து வருகின்றோம். இந்த கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில், உங்கள் அனைவருக்கும் நன்கு தெரிந்த கோயில், பிரபலமான கோயில் கோட்டுமலை பிள்ளையார் கோயில். அந்த கோயிலினுடைய துவக்க பூஜையும் இந்த வேலைகளுக்கான அனுமதி பெறுகின்ற பூஜையும் அதே நேரத்தில் திருப்பணி நன்கொடை துவக்க நிகழ்வும் நடைபெறவிருக்கின்றன. 2/6/24 ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு இந்த பூஜையெல்லாம் துவங்கப்பெற்று கோயிலினுடைய வேலைகளுக்கான துவக்க பூஜை, அதன் பிறகு நிதிக்கான ஏற்பாடுகள் செய்து வருகின்றோம். இப்பொழுதே ஏறக்குறைய 1.5 லட்சம் வெள்ளி எங்கிட்ட கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. அது நான் அன்றைக்கி தான் கொடுக்க போகிறேன். அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். நம்ம யாரையும் வேண்டுகோள் விடுப்பது நமது கடமை. கேட்காம போயிட்டால் தான் பார் கேட்கல அப்படின்னு சொல்லிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் நான் இப்போ சொல்கிறேன். மேலும் இந்த கோயில் என்னென்னா, இந்த தடவை எல்லாமே கருங்கல்லால் செய்ய போகிறோம். இப்போ இருக்கிறதெல்லாம் சிமெண்ட்டு, இந்த மூலஸ்தானத்தை தவிர்த்து மற்றதெல்லாம் சிமெண்டிலான பில்லர் தூண்கள்லாம் இது எல்லாமே ஊரில் கருங்கல்லான இந்த கோயிலை கருங்கல்லான வடிக்கப்பட்டு ரொம்ப ஒரு அழகான முறையில் செய்வதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்து வருகின்றோம். மேலும் இந்த தங்க கோபுரம் ரொம்ப நாளாகிடுச்சு. அதுக்கு மேலும் கொஞ்சம் தங்கத்தை தான் மெருகு ஏற்றி அந்த கோயிலை கும்பாபிஷேகத்தை நடத்துவதற்கு தேவஸ்தானம் முனைந்துள்ளது. இந்த துவக்க பூஜையில் நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு பூஜையில் கலந்து சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் பத்திரிகை சேர்ந்தவர்கள், ஊடகத்துறை சேர்ந்தவர்கள், நீங்கள் கொடுக்கின்ற ஆதரவு ஒத்துழைப்புக்கு தேவஸ்தானம் என்றுமே நன்றி தெரிவிக்கும். உங்கள் கையில் தான் இருக்கின்றது அடுத்து எடுத்து செல்வது. அந்த பணியை நீங்கள் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு கோட்டுமலை பிள்ளையாருடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் பெரிதும் எதிர்பார்க்கின்றேன். அந்த நல்ல நிகழ்வுக்கு வருகை தந்திருந்த அனைவருக்கும், உங்களுக்கும், நன்கொடை அளித்த தூதரத்துக்கும் தேவஸ்தானத்தின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.